Jai Sriram. Trend Bhakti viewers அத்தனை பேருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும்? இந்த மகர ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் சகல நன்மைகளை அடுத்தவர்களுக்கு செய்யும் மனம் படைத்தவர்கள், பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி அடையக்கூடியவர்கள், மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படாதவர்கள் மகர ராசிக்காரர்கள். தனக்கு வரும் இடைஞ்சல்களை படிக்கற்களாக மாற்றிக்கொள்வார்கள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடியவர்கள். பெரிய பெரிய அரசாங்க பதவிகள், ஐபிஎஸ், ஐஏஎஸ், ஐஆர்எஸ் போன்ற மிகப்பெரிய பதவிகளை அலங்கரிப்பவர்கள். இவங்களுக்கெல்லாம் இந்த வேலை கிடைக்கும். அந்த வேலையை வச்சே அவர்கள் பேரும் பெரிய பேராகும். அதுதான் இதில் இருக்கிற பியூட்டி. அவரா அவர் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு அதிகாரியாக இருப்பார். அது வந்து ஒரு பெரிய விஷயம். அடுத்தது, மகர ராசிக்காரர்கள் பெரும்பாலும் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டால் மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தும். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியான வல்லுநர்களின் ஆலோசனையின் பேரில் செய்யலாம். ஆனால் பெரும்பாலும் தவிர்த்து கொள்வது சிறப்பு. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு குழந்தை தாமதமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களை குரு பார்த்துட்டு இருக்காருங்க. சில கடைகளில் போனால் போட்டிருப்பாங்க, உங்களை சிசிடிவி கேமரா வாட்ச் செய்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களை குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். உடம்பில் இருந்து வந்த அழுக்குகள் கசடுகள் நீக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். யோகாசனம் புதிதாக கற்றுக்கொள்வீர்கள். நடன வகுப்பு அழகாக கற்றுக்கொள்வீர்கள். பொருளாதார மேம்பாடு சிறப்பாக இருக்கும். புதிய வாய்ப்புகளில் வெற்றி பெறுவீர்கள். உங்களை மேடைக்கு அழைத்து பாராட்டுவார்கள். புதிய வீடுகள் கிடைக்கும். வீடுகள் கிடைக்கும். வார்த்தையை நல்லா கவனிங்க. புதிய வீடுகள் கிடைக்கும் அப்படின்னா நான் ரெண்டு மூணு வீடு வாங்குறதுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இரண்டு தெய்வம் சொல்லப்படுகிறது. ஒன்று மேல்மலையனூர் ஆதிபராசக்தி, ரொம்ப அற்புதமான திருக்கோயில், கேட்ட வரம் தரும் தெய்வம். மேல்மலையனூர் சுவாமிக்கு ஈடு மேல்மலையனூர் சாமியே தான். எதுக்கு சார் எங்களுக்கு சக்தி பீடத்துக்கு போக சொல்றீங்க? சந்திரன் தான் உங்களுக்கு ஏழாம் அதிபதி. அந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடிய மேல்மலையனூர் ஆதிபராசக்தியினுடைய அற்புதங்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது புரவிபாளையம் என்று சொல்லக்கூடிய பொள்ளாச்சிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கோடி சுவாமிகளினுடைய அருளாற்றல் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த அருட்சக்தி வெளிப்படக்கூடிய இடத்துல நீங்கள் போயிட்டு வந்தாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த டிவைன் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, டிவைன் பவர்னு சொல்லுவாங்க. இதை தமிழில் சக்தி ஆற்றல் கதிர்கள்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம சாய்பாபாவை எடுத்துட்டிங்கன்னா சக்தி ஆற்றல் கதிர் உலகெங்கும் வீசுகிறது. அதே மாதிரி கோடி சுவாமிகளினுடைய சக்தி ஆற்றல் உலகெங்கும் வீசுகிறது. இந்த மாதிரி இந்த சக்தி ஆற்றல் படைத்த பீடங்களுக்கு நீங்கள் செல்லும் பொழுது உங்களுடைய ஆறாவிலிருந்து வெளிப்படுத்தக்கூடிய கதிர்வீச்சு நல்ல பெயரை உங்களுக்கு வாங்கித் தரும், நல்ல உயர்வுகளை வாங்கித் தரும், வாக்கு பலிதம் ஏற்படும், திருமண தடை நிவர்த்தியாகும், என்ன வேண்டுறீங்களோ அது கிடைக்கும். பெரும்பாலும் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் மூன்றாம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது நுரையீரல் சளி கட்டுதல், உடல் ரீதியான சில தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தினசரி வழிபாட்டில் நீங்கள் நிறைய பேருக்கு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடுற பழக்கம் இருக்கும். என்ன விளக்கேற்றுறது? என்ன விளக்கு தான் ஏற்ற போகிறோம்? கிளியாஞ்சட்டி விளக்குன்னு ஒரு விளக்கு இருக்குது தெரியுமா உங்களுக்கு? வேற ஒன்றும் இல்லை, இந்த காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, மேல் நோக்கி எரியக்கூடிய விளக்கு இதெல்லாம் நம்ம ஏற்றுறோம். ஆனால் கிளியாஞ்சட்டி விளக்குன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அகல்னு சொல்கிறோமா இல்லையா தமிழில், அந்த மண்ணில் செய்யப்பட்ட விளக்கு ஏற்றுனீங்கன்னா, ஏன்னா நீங்கள் நிலராசி, நிலராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பெரும்பாலும் மண் விளக்கேற்றி வழிபடுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியாது, இது ராஜ ரகசியம். இந்த அரண்மனை ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட ரகசியங்கள். நீங்கள் இந்த வருஷம் முதல் மண் விளக்கு ஏற்றி பாருங்கள். காமாட்சி விளக்கு மாதிரி இந்த அகல் இருக்கு, உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. இந்த நம்ம கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் ஏற்றுறோம்ல, அந்த மாதிரி விளக்கேற்றும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக வளர்ச்சி பாதையில் உங்களை அழைத்து செல்லும். உங்களுடைய வாக்கு பலிதம் நன்றாக இருக்கும். பெரியோர்களினுடைய சந்திப்பும் புதிய புதிய பெரிய வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதெல்லாம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய எதிர்கால திட்டத்தை நோக்கி இறைவன் அருளாசி புரிவார். மூன்று தெய்வங்கள் சொல்லியிருக்கேன். சாய்பாபா வணங்கலாம், புரவிபாளையம் கோடி சுவாமிகளை வணங்கலாம், அருள்மிகு மேல்மலையனூர் ஆதிபராசக்தி. இந்த மூணு பேர் உங்களுக்கு இந்த வருஷம் சிறப்பான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தருவார்கள். எழுத்தாளர்கள், புரட்சியாளர்கள், அரசியல்வாதிகள், பெண்கள், மகர ராசியில் பிறந்தவர்கள் அத்தனை பேருக்கும் புதிய புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகப்பெரிய வெற்றிகளை தரும். அரசியல்வாதிகளுக்கு பதவி தேடி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.